மீனாட்சி அம்மன் கதை. மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவஜன் என்ற பாண்டிய மன்னனும் இவரது மனைவி காஞ்சனமாலையும் குழந்தை பாக்கியத்துக்காக பார்வதி பரமசிவனை வேண்டி யாகம் நடத்துகின்றனர்.
மனமிறங்கிய பார்வதி தானே 3 வயது பெண் குழந்தையாக நெருப்பில் இருந்து வந்து காஞ்சனமாலையின் மடியில் வந்து விழுகிறாள். குழந்தையை பார்த்து மகிழ்ந்து போன அரசனும் அரசியும் அந்த குழந்தை 3 சனங்களுடன் இருப்பதைப் பார்த்து அதிர்ச்சி அடைகின்றனர். அப்போது வானில் தோன்றிய அசரீரி இவளை ஒரு ஆண் பிள்ளை போல வளர்த்து பட்டத்து ராணியாக முடிசூட்டுங்கள். மணப்பருவம் வந்தவுடன் அவளது 3வது சனம் மறைந்துவிடும் என்கிறது. மீனாட்சி ஆணுக்கு நகரான அனைத்து வகை போர்க்கலைகளையும் கற்றுத் தேர்ந்தவர். மதுரையின் அரசியாக மங்கையர்க்கரசி மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் நடக்கிறது. 3 தனங்களுடன் பிறந்த மீனாட்சி எந்த மன்னனை பார்க்கும்போது ஒரு தனம் மறைகிறதோ அவரையே திருமணம் செய்து கொள்வார் என்று மலையத்துவஜ் மன்னன் கூறுகிறான்.
பட்டாபிஷேகத்திற்கு பிறகு மதுரையிலிருந்து படையுடன் கிளம்பி ஒவ்வொரு திக்கிற்கும் சென்று போர் தொடுக்கிறார் மீனாட்சி. பூமியில் உள்ள ஒவ்வொரு மன்னனையும் வெற்றி கொள்கிறார்.
அவ்வாறு கிழக்கு திசையில் அவர் சென்றபோது அமராவதி நாட்டின் மன்னனான இந்திரன் மீனாட்சியுடன் போர் செய்கிறான்.
ஆனால் மீனாட்சியின் வீர பராக்கிரமத்திற்கு ஈடு கொடுக்காமல் பணிகிறான்.
இப்படி ஒவ்வொரு திசையிலும் போர் தொடுத்து அனைவரையும் தன் காலில் விழச் செய்கிறார் மீனாட்சி.
இதேபோல கைலாயத்தின் மீது படையெடுத்து செல்கிறார் மீனாட்சி.
அங்கு குடியிருக்கும் சிவபெருமான் மீனாட்சி யார் என்று அறிந்தவர் ஆதலால் உற்சாகத்துடன் அன்னையை எதிர்கொள்ளச் செல்கிறார்.
படையுடன் வீரம் கொப்பளிக்க நின்று கொண்டிருக்கிறார் மீனாட்சி.
எதிர்ப்புறத்தில் சிவபெருமான் வந்து கொண்டிருக்கிறார்.
சிவபெருமான் நெருங்கி வர வர அன்னையின் உள்ளத்தில் வெற்றி வேட்கை குறைந்து வெட்கம் முடி சூடுகிறது.
சிவபெருமான் அருகில் வர வர தனது கையில் இருந்த வாளை கீழே போட்டுவிட்டு தலை குனிகிறார்.
அப்போது மீனாட்சியின் 3வது தனம் மறைகிறது.
தனது மணாளனைக் கண்ட பூரிப்பில் ஆழ்ந்து நிற்கிறார் அன்னை. அப்போது சிவபெருமான், அங்கையர்க்கண்ணியே நீ என்று மதுரையம்பதியை விட்டு படையுடன் கிளம்பினாயோ அன்றே நானும் உன்னை பின்தொடர ஆரம்பித்து விட்டேன். இன்றுதான் உன்னை நேரில் காண்கிறேன்.
இனிமேல் நீயே என் துணைவி என்று கூறவே அன்னையின் முகம் வெட்கத்தால் சூரியனைப் போல சிவந்தது.
அன்றே அன்னையின் கரம் பிடித்தார் எம்பெருமான்.